இன்றைய தினம் மகாநதி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடைக்கானலில் இருக்கும் காவேரி வீட்டுக்கு பசுபதி சென்று பிரச்சனை பண்ணுகிறார். இந்த பசுபதியை நான் டீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி குமரனை கூட்டிட்டு போய் காவேரி கொடைக்கானலுக்கு போய்விட்டார். இந்த விஷயத்தை நவீன் மூலம் கேள்விப்பட்ட விஜய் கர்ப்பமாக இருக்கும் பொழுதே காவேரி ஏன் அவ்வளவு தூரம் காரில் போகணும் அப்படின்னு சொல்லியும் தனியாக ஆளாக வந்து காவேரி எப்படி அந்த பசுபதியை சமாளிக்க முடியும், நானும் போகிறேன், அப்பதான் வந்து அந்த பசுபதிக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் என்று கொந்தளிக்கிறார். அதற்கு நவீன், நீங்கள் போனால் தேவையில்லாத பிரச்சனை வரும், காவேரி அம்மா காவேரி சொல்லி தான் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லி காவேரியை திட்டுவாங்க, அதனால பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி நவீன் வந்து விஜயை சமாதானப்படுத்துகிறார். அப்பொழுது நவீனுக்கு வந்து போன் வந்தால் நவீன் பேச போய் விடுகிறார். உடனே ஜமுனா விஜயை பார்த்து நவீனுக்கும் காவேரிக்கும் இருக்கும் உறவை தவறாக சொல்கிறார். இதை கேட்டு கோவப்பட்ட விஜய், நவீனை பற்றி எனக்கு தெரியும், அதை விட என் பொண்டாட்டி காவேரியை பற்றி எப்படிப்பட்டவள் என்று எனக்கு தெரியும், உனக்கு நவீனை பற்றி தெரியல, உன் கூட பிறந்த அக்கா காவேரி எப்படிப்பட்டவள் என்பதும் புரியல, இதுல வேற நீ கலெக்டர் படிச்சு என்னதான் வந்து சேவை செய்ய போறியோ அப்படின்னு சொல்லி திட்டி விடுகிறார். இதனால் விஜயிடம் அடுத்து எதுவுமே பேச முடியாமல் யமுனா அடங்கி விடுகிறார். அடுத்ததாக காவேரி வீட்டிற்கு பசுபதி ராகினி அடியாட்களுடன் வந்து வீட்டிற்கு வந்து இருக்கும் பொருட்களை வந்து தூக்கி வெளியே போட சொல்கிறார். இதை பார்த்த கோவப்பட்ட காவேரி அங்கே இருக்கும் பொருட்களை எல்லாம் தொடக்கூடாது என்று சொல்லி பிரச்சனை பண்ணுகிறார். அப்பொழுது பசுபதி ஆட்களை வந்து அடிக்கும் விதமாக கையில இருக்கும் பொருளை வைத்து அடித்து விடுகிறார். இதனால் பசுபதி ராகினி மற்றும் அடியாட்கள் அனைவரும் வந்து வெளியே ஓடி போய் விடுறாங்க. பிறகு ஆக்ரோஷமாக இருக்கும் காவேரியை சமாதானப்படுத்தும் விதமாக போலீஸ் காவேரியிடம் பேசுகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.